السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولك نبينا خاتم النبيين وأصحابه الطاهرين وآله وصحبه كلهم أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن العبد لا يتكلم بكلمة من رضوان الله لا يلقي لها بالا يرفع الله بها بها درجات، وإن العبد لا يتكلم بكلمة من سخط الله لا يلقي لها بالا يهوي بها في جهنم، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவன் மீது உரித்தாகட்டுமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அண்ணலும் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழிவந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களுக்கு எவ்வளவோ அருள் கொடைகளை, நிஅமத்துகளை வாரி வழங்கி இருக்கிறார். நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹுவினால் வழங்கப்பட்ட நிஅமத். அந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவான முறையிலே வழிகாட்டி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அல்லாஹ் நமக்கு நம்ம உடலிலே தந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நிஅமத், அருள் கொடை அப்படிங்கிறது நம்முடைய நாக்கு. நம்ம ஏதாவது பேசணும்னு நினைக்கிறோம், அதை வார்த்தைகளாக வெளியே கொண்டு வந்து சொல்வதற்கு அல்லாஹ் நமக்கு இந்த நாவை ஒரு மிகப்பெரிய நிஅமத்தாக தந்திருக்கிறார். ஏன்னா இந்த உலகத்தில் பார்க்கிறோம், வாய் பேச முடியாதவங்க கூட அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறார். அவர்கள் தன்னுடைய எண்ணத்தை, தனக்கு தேவையான விஷயங்களை சொல்றதுக்கு என்ன செய்யறாங்க? உடல் மொழியாக வெளிப்படுத்துறாங்க, செய்கை வழியாக சொல்றாங்க. அதற்கு அவர்கள் எவ்வளவு சிரமப்படுறாங்க. அதே நேரத்தில் அவங்க சொல்றதை புரிந்து கொள்வதற்கு நாம் எவ்வளவு சிரமப்படுகிறோம் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற போதுதான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நாவினுடைய அந்த மகத்துவம் நமக்கு புரியும். திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுவான், ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். அல்லாஹ் மனிதனை படைத்தான், மனிதனை பேசுவதற்கு அல்லாஹ் கற்றுத்தந்தான் அப்படின்னு சொல்லி சூரத்துர் ரஹ்மான் முதல் வசனம் இது. மனுஷனை படைத்து அவன் பேசுவதற்கு பேச்சினுடைய விளக்கத்தை கற்றுக் கொடுத்தவன் ரப்புல் ஆலமீன். தன்னுடைய மனிதன் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அந்த செயல்கள், அவன் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்குண்டான செயல்பாடுகள் எல்லாவற்றுக்கும் மிக முக்கிய இடத்தை பிடிப்பது நம்முடைய நாவு தான். ஒரு வியாபாரம் செய்யணும்னா நாவு பேசுனாதான் நம்மளால வியாபாரம் பண்ண முடியும். பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொன்னா அதற்கும் பேச்சுவார்த்தை அவசியம். ஒவ்வொரு காரியங்களுக்கும் பேசுவது என்பது அவசியமாக இருப்பதால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான். மனிதனை படைத்து அந்த மனிதனுக்கு பேசுகின்ற அந்த ஆற்றலை நாம் கற்றுக் கொடுத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு திருமறையிலே சொல்லுகிறான். அதே நேரத்தில் இந்த அருள்குடையை நாம் தவறாக பயன்படுத்துகின்ற போது, நம்முடைய நாவுகளை தவறாக நாம் பயன்படுத்துகின்ற போது, அதைவிட ஒரு மிகப்பெரிய லஅனத், சாபத்திற்குரிய செயல் வேறு எதுவும் இல்லை என்பதையும் இஸ்லாம் நமக்கு குர்ஆன் ஹதீஸின் வழியாக சொல்லித் தரும். நம்ம நாவை நாம் பாதுகாத்து கொண்டோம் என்று சொன்னால் மிக உயர்ந்த இடத்திற்கு இந்த மனிதன் போய் சென்று அடைவான். அந்த நாவை பாதுகாக்கல அப்படின்னு சொன்னா மிக மோசமான பாதாளத்திற்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நமக்கு திருக்குர்ஆனும் ஹதீஸும் எச்சரிக்கை செய்யும். உலகத்துல நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணமே மனிதனுடைய நாக்கு தான். ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிடுறோம், அந்த வார்த்தையின் காரணமாக ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய போரே நடக்குதுன்னு சொல்லலாம். எங்களை பார்த்து அவன் அப்படி சொல்லிட்டான், எங்க குடும்பத்தை பார்த்து இப்படி தவறா பேசிட்டான். ஏதாவது ஒரு விஷயம் அவர்களுடைய மனதை நெருடுகின்ற போது, வெறுக்கின்ற வார்த்தைகளாக நம்முடைய வார வாயிலிருந்து வெளிவருகின்ற போது அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவது என்பதை நிகழ்காலத்திலே நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
நாவினால் மிகப்பெரிய போர்களும் புரட்சிகளும் நடந்திருக்கிறது. எத்தனையோ சர்வாதிகாரிகள் அநியாயக்காரர்களை அடக்குவதற்கு எத்தனையோ பேச்சாளர்கள் இந்த உலகத்திலே தன்னுடைய நாவின் வழியாக, பேச்சுக்களின் வழியாக மக்களை உந்து சக்தியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுவதால் சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா நம்முடைய சுவர்க்கமும் நரகமும் நம்முடைய நாவு என்று சொல்லலாம். ஒரு மனிதர் சரியான முறையிலே தன்னுடைய நாவை பயன்படுத்துகின்ற போது அவர் சுவர்க்கத்திற்கு செல்லுகின்ற பாதை இலகுவாக ஆகிறது. அந்த நாவை தவறான முறையிலே பயன்படுத்துகின்ற போது அவர் நரகத்திற்கு போய்விடுவார் என்பதை நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லுகின்ற விளக்கங்களின் வழியாக நாம் அறிய முடிகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனுஷன் ரொம்ப நல்லவன், அவருடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கையாக இருக்கிறது அப்படின்னு ஒரு மனுஷனோட சொல்லணும் அப்படின்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ, ஒரு முஸ்லிமனுடைய அழகே எது என்று சொன்னால் தருக்கு மாலா யஅனி, அவருக்கு தேவையில்லாத விஷயங்களை அவர் தவிர்த்து கொள்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய அழகு என்று சொல்வார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம வந்து எந்த இடத்துல பயன்படுத்த வேண்டுமோ அந்த இடத்துல சரியா நம்ம பயன்படுத்தினா ஒரு அழகான முஸ்லிம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு சான்று சொல்றாங்க. அதை தவறாக பயன்படுத்துகின்ற போது நாம் பல்வேறு விதமான விபரீதங்களை சந்திக்க வேண்டும் என்பதை நாம் இந்த ஹதீஸின் வழியாக புரிய முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல சஹாபாக்கள் கேட்கிறாங்க. ஹஜ்ரத் சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். நாங்கள் கேட்டோம், யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, இந்த உலகத்துல நீங்க ரொம்ப அதிகமாக பயப்படுகின்ற விஷயம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரொம்ப அதிகமாக பயப்படுகின்ற விஷயம் எது அப்படின்னு சொல்லி நாங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டோம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்க தன்னுடைய நாவை தன்னுடைய கரங்களால் பிடித்து கொண்டார்கள். ஃபஅகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலிசானிஹி சும்ம கால ஹாதா, தன் நாவை இரண்டு விரல்களால் பிடித்து கொண்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதைத்தான் உலகத்தில் நான் மிகவும் பயப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஷிர்க்கை பத்தி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ சொல்லியிருக்கலாம் அந்த நேரத்தில். ரொம்ப ஏன் எந்த விஷயத்துல பயப்படுறீங்கன்னா, மக்கள் எல்லாம் இணை வைத்து நரகத்திற்கு போறாங்க, அதனால் ரொம்ப பயப்படுறேன்னு சொல்லியிருக்கலாம். பெற்றோருக்கு நோவினை செய்வதனால் நரகத்தினுடைய அகல பாதாளத்திற்கு மனிதன் செல்கிறான், ஆகையினால் அது ரொம்ப பெரிய விஷயம், அதனால் அதை கொண்டு நான் பயப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாவைத்தான் மிக அதிகமாக பயப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா அது எவ்வளவு தூரம் நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுறாங்க. நாவினால் தான் எல்லா தீங்குகளும், ஒரு ஷிர்கான வார்த்தை, ஒரு தெய்வத்தை வழிபடுகின்ற வார்த்தை, அல்லாஹ்விற்கு எதிரான வார்த்தைகள், இது எல்லாமே நாவிலிருந்து வெளியே வருவதால் தான் நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் இந்த நாவு தான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று என் ரப்பு தான் வணக்கத்திற்கு உரியவன், அவரை தவிர வேறு யாரும் ரப்பில்ல அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த நாவு தான் பயன்படுகிறது. அல்லாஹ் இறைவனே இல்லை என்று சொல்வதற்கும் இந்த நாவு தான் பயன்படுகிறது. ஆகையினால் தான் ஷிர்க்கை எல்லாம் விட மிக ஆபத்தானது நம்முடைய நாவுகள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த நாவை நாம் மிகவும் பேணி பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா நம்ம நினைச்சுக்கிறோம், சும்மா ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு நம்ம போயிடுறோம், அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். திருக்குர்ஆன் இதற்கு பதில் சொல்கிறது. நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அங்கே பதிவு செய்கிறார்கள் என்று திருக்குர்ஆன் நமக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். நீங்க ரகசியமா பேசினாலும் சரி, அம் யஹ்சபூன அல்லா நஸ்மஉ சிர்ரஹும் வ நஜ்வாஹும் பலா வ ருசுலினா லதைஹிம் யக்துபூன். நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா ரகசியமாக பேசுவதையும் கூட்டமாக கூடிட்டு நீங்கள் பேசுவதையும் தனித்திருந்து நீங்கள் பேசுகின்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் எதுவும் எங்களுக்கு தெரியாது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? அவைகளெல்லாம் நம்முடைய தூதர்கள் அவைகளை எழுதி கொண்டிருக்கிறார்கள், மலக்குகள் அவைகளை பதிவு செய்கின்றார்கள். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எது பேசினாலும் அதை பேசுவதை வானவர்கள் பதிவு செய்கிறார்கள். நம்ம அறிந்திருக்கிறோம் அல்லவா, நம்முடைய இரு தோளிலும் மலக்குகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். சின்ன பிள்ளையில நம்ம பெற்றோர்கள் சொல்லுவாங்க, இரு தோள் மலக்குகள் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. நன்மையான விஷயங்களை பேசுகின்ற போது வலதுபுறத்தில் இருக்கின்றவர்கள் அந்த நன்மையை பதிவு செய்கிறார்கள். தீமையை பேசுகின்ற போது இடதுபுறத்திலே இருக்கின்ற மலக்கு அதை பதிவு செய்கிறார். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத்.
இருதோல் மலக்குகள் உங்களுடைய எல்லா காரியங்களையும் பதிவு செய்கிறாங்க. நம்ம நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் அங்கே பதிவு செய்கின்றார்கள். நாளை மறுமையிலே இந்த பட்டோலைகள் நம் முன்னே விரிக்கப்படுகின்ற போதுதான் இப்படியெல்லாம் நம்ம இந்த உலகத்தில் பேசி வீணா போயிட்டோமான்னு அங்கே வந்து கை சேதப்படுவோம். அந்த நிலை வரக்கூடாது என்பதால் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய நாவுகளை பாதுகாக்க சொல்லி நமக்கு கட்டளையிடுகிறார்கள். ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அதிகம் நாம் இந்த செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறோம். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு ஆளுநராக நியமித்து அனுப்புகின்ற போது கூடவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எல்லை வரைக்கும் சென்று வழி அனுப்புவதற்காக போகுவார்கள். போகின்ற நேரத்தில் பல்வேறு விஷயங்கள் அந்த சஹாபி கேள்வி கேட்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஆலோசனை சொல்லுவார்கள். சில கேள்விகளை கூட பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் எப்படி நடந்து கொள்வீர்கள், ஏதாவது ஒரு தீர்ப்பு உங்களிடத்திலே மக்கள் கேட்டு வந்து நிற்கின்ற போது அதற்கு எப்படி தீர்ப்பு செய்வீர்கள் என்றெல்லாம் பல்வேறு விஷயங்கள் அந்த சஹாபியோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாடி கொண்டே வருகின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஒரு உபதேசம் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சொல்லுகிறார்கள், உங்களுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் அவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இந்த நாவிலே நம்முடைய ஒவ்வொரு பேச்சுக்களும் பதிவு செய்யப்படுகின்றது அப்படிங்கிறத நாங்கள் விளங்குறோம். ஆனால் நாங்கள் பேசப்படுவதை கூட கொண்டு கண்டு அல்லாஹ்விடத்தில் நாங்கள் பிடிக்கப்படுவோமா? எங்கள் நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மூலியமாக கூட நாங்கள் பிடிக்கப்படுவோமா அப்படின்னு சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க. நம்ம சாதாரணமாக கேட்கிறோம்ல, நான் உண்மையை தானே சொன்னேன், அவன் பண்ணதை தானே சொன்னேன், நடந்ததை தானே சொன்னேன், நிகழ்வு நடைபெற்ற நிகழ்வுகளை வைத்து தானே நான் பேசினேன், யதார்த்தமாக பேசி நம்ம பல வழிகளில் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் ஒரு விளக்கம் சொல்கிறோம். அது மாதிரி சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், பேசுகின்ற பேச்சுக்களை வைத்து நாம் பிடிக்கப்படுவோமா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்கிறார்கள் சஹாபாக்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த நாவின் மூலியமாகத்தான் இந்த நாவின் மூலியமாகத்தான் மனிதன் நரகத்தில் முகம் குப்புற வீழ்த்தப்படுகிறான் அப்படின்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நவுது பில்லாஹி, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நாம் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சுக்களும் அல்லாஹ்விடத்தில் கவனிக்கப்படுகின்றது என்பதற்காக வேண்டி இந்த செய்தியை நான் சொல்லுகிறேன். என்ன பேசினால் இப்ப நாம் பேசுறது அங்கே பதிவு செய்யப்படுகிறது, நாம் வெளியே போய் நீங்கள் பேசுவது பதிவு செய்யப்படுகிறது, மனைவியோடு ரகசியமாக பேசுவது பதிவு செய்யப்படுகிறது. அது நல்ல வார்த்தையாக இருந்தாலும் சரி, கெட்ட வார்த்தையாக இருந்தாலும் சரி, என்ன விஷயங்களை நாம் பேசினாலும் அத்துணையும் அல்லாஹ்விடத்தில் அங்கே கொண்டு போய் பதிவாக காட்டப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சாதாரணமாக பேசிவிட்டோம், தெரியாமல் பேசிவிட்டோம் அப்படின்னா சொல்லி தப்பிக்க முடியாது நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல நம்முடைய யதார்த்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அழகா தெளிவா நமக்கு எச்சரிக்கையாகவும் நன்மாராயமாகவும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸை கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுகின்ற அந்த ஹதீஸ், நம்ம ஒவ்வொருத்தரும் அதிகமா பயன்படுத்துற அந்த வார்த்தைனால இந்த ஹதீஸ் மிக பொருத்தமாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல் அபுத லயதகல்லமு பி கலிமத்தின் மின் ரிதுவானில்லா லா யுல்கா லஹா பாலன். ஒரு மனிதர் அவரையே அறியாமல் சில வார்த்தைகளை பேசிவிடுகிறார். அவரையே அறியாமல் சில வார்த்தைகளை பேசுகிறார். யதார்த்தமா பேசிட்டேன்னு சொல்றோம்ல, அந்த வார்த்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அவர் பேசினார், ஆனால் அவருக்கே தெரியவில்லை, அது அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்ற வார்த்தையாக வெளியே வந்துருச்சு. அல்லாஹு அக்பர். சாதாரணமாக நமக்கே தெரியாமல் நாம் பேசுகின்ற அந்த வார்த்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யதகல்லமு பி கலிமத்தின் மின் ரிதுவானில்லாஹ், அவருக்கே தெரியாமல் அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். ஆனால் அதனால் ஏற்படுகின்ற அதனுடைய விளைவுகளை பற்றி அவருக்கு தெரியாது. இதன் காரணமாக அவர் தெரியாமல் பேசிய அந்த வார்த்தையின் காரணமாக கூட அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வழங்குகிறான். ஏன்னா அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தை மின் ரிதுவானில்லா, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வார்த்தையா போயிருச்சு. நல்லது பேசணும்னு நினைச்சு பேசல, கெட்டதை பேசணும்னு நினைச்சும் பேசல, ஆனால் அவருடைய வாயிலிருந்து வந்துவிட்ட அந்த ஒரு வார்த்தையின் காரணமாக அவர் அல்லாஹ் சொர்க்கத்திலே கொண்டு போய் விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இந்த ஹதீஸ் முடியல, தொடர்கிறது. திரும்பவும் சொல்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல் அபுத லா யதகல்லமு பிகலிமத்தின் மின் சக்தில்லாஹ். ஒரு அடியான் ஒரு வார்த்தை பேசுகிறார், அந்த வார்த்தை அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்துகின்ற வார்த்தையாக ஆகிவிடுகின்றது. லா யுல்கா லஹா பாலா, அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளை பற்றி அவருக்கு தெரியவில்லை, அதனால் ஏற்படுகின்ற விபரீதங்களை பற்றி அவர் புரியவில்லை. ஆனால் அந்த வார்த்தையின் காரணமாக யஹ்வி பிஹா ஜஹன்னம். அல்லாஹ் அக்பர். நரகத்தினுடைய அடிபாதாளத்திற்கு கொண்டு போய் அவரை போட்டு விடுகிறது என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இப்ப நம்ம சாதாரணமா பேசுறோம், சும்மா தான் பேசுறோம், யதார்த்தமா பேசுறோம்னு சொல்லிட்டெல்லாம் அல்லாட்ட நம்ம கடந்து போய் விட முடியாது. ஒவ்வொரு வார்த்தைகளும் அங்கே பதிவு செய்யப்படுகிறது. நாம் ஒவ்வொரு சொற்களும் அந்த வார்த்தைகள் அப்படியே மாறாமல் அச்சில் அடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து சில பேர் பேசும்போது அவர் இப்படிலாம் பேசினாருன்னு எழுதுனா கூட வார்த்தைகள் முன் பின்ன வந்துடும். ஆனால் அந்த மலக்குகள் எழுதுகின்ற அந்த வார்த்தை நாம் என்ன சொல்லுகிறோமோ அதில் ஒரு வார்த்தை கூட ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்காது. வேறு வார்த்தையை கூட அவங்க போட மாட்டாங்க. என்ன பேசுகிறோமோ அதை அப்படியே அந்த மலக்குகள் பதிவு செய்கிறார்கள் என்பதை நமக்கு திருக்குர்ஆன் எச்சரிக்கை செய்வதாகத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு தூரம் நமக்கு அதனுடைய கடுமைகளை குறித்து பாடம் நடத்துகிறார்கள். பல்வேறு ஹதீசுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, ஒவ்வொரு நாளும் காலையில் எழுகின்ற போது எல்லா உறுப்புகளும் ஒன்று சேர்ந்து ஒருத்தர்கிட்ட சண்டை போடுறதுன்னு சொன்னா அது யாருன்னா நம்ம நாவுகள்தான். நம்முடைய நாவிடத்தில் தான் முறையிடுகிறது, சண்டை போடுகிறது என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலையில எந்திரிச்ச உடனே கை சொல்லும், இந்த பாரு, நீ ஒழுங்கா இருந்தீன்னா எவங்கிட்டையும் நான் அடி வாங்க மாட்டேன், எவனையும் நான் அடிக்க மாட்டேன். உண்மைதானே அது? நாலு வார்த்தை நல்ல வார்த்தை பேசுனா பாராட்டுறாங்க. ஏதாவது எவன்கிட்டயாவது வம்பிழுக்கிற வார்த்தைகளை பேசிட்டா அடி வாங்கிட்டு வர்றோம், அல்லது நம்ம வேற யாராவது அடிச்சுட்டு வர்றோம். அதனாலதான் உறுப்புகள் ஒவ்வொன்றும் இந்த மாதிரி காலு பேசுது, கண்ணு பேசுது, கையை பேசுது, ஒவ்வொரு உறுப்புகளும் நாவிடத்தில் முறையிடுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஒழுங்காக இருந்தால், நீ செவ்வனே இருந்தால், உன்னுடைய செயல்பாடுகள் வாயிலிருந்து உன் நாவின் வழியாக வருகின்ற வார்த்தைகள் கரெக்டா இருந்துச்சுன்னா நாங்க எல்லாரும் கரெக்டா இருப்போம். நீ மாத்தி மாறிட்ட அப்படின்னு சொன்னா எங்களோட நிலைமையும் அநியாயமாயிருப்பா, அதனால ஒழுங்கா இருந்துக்கோ என்று ஒவ்வொரு நாளும் நம்முடைய உறுப்புகள் நாவிடத்தில் முறையிடுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா தீமைக்கும் காரணம் நம்ம நாவுதான். நான் சொல்லலை இதை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அக்ஸர் ஹதாயா இப்னு ஆதம், ஆதமுடைய மக்கள்ல அதிகமான பாவங்கள் ஏற்படுகிறது எதனால் அப்படின்னு சொன்னா பிலிசானிஹி, அவருடைய நாவினால் தான் அதிகமான பாவங்கள் ஏற்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை யௌமுல் கியாமத்தில் வர்றப்பவும் பாவத்தின் பட்டியல் ஒரு மனிதனுக்கு அதிகமாக இருப்பதற்கு அவர் அது அல்லாஹ்விற்கு மாற்றமான வார்த்தைகளை பேசியதால் தான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்கன்னு சொன்னா நாம் மிக கவனமாக பயன்படுத்த வேண்டிய நம்ம உறுப்பு.
நான் அசால்ட்டா இருக்கிறோம். இன்னைக்கு போன்ல பேசுறோம், வாட்ஸ்அப்ல பேசுறோம், பல செய்திகள் வருது. அந்த செய்தியினுடைய உண்மை தன்மை தெரியுதா இல்லையாங்கிறதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. யாரையாவது பத்தி ஒரு தவறான நியூஸ் வந்தா கூட அது வாட்ஸ்அப்ல வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நாலு பேர்த்துக்கு ஃபார்வேர்ட் பண்றோம். அந்த பாருங்க இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி கீழே பேசி வேற அனுப்புறோம். பின்னாட்களில் அது பொய்யான தகவலாக இருப்பதற்குரிய நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உலகத்துல இருக்கு. ஆனா சாதாரணமாக அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. அடடா, அன்னைக்கு நம்ம சொன்ன தகவல் தவறாகி போச்சு, அப்ப நம்ம திரும்பவும் அதை வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிற சிந்தனை நமக்கு வர்றதில்லை. இதன் காரணமாக கூட நீங்க வாட்ஸ்அப்ல பேசுனது கூட மறுமையில் பிடிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நான் அசால்ட்டா இருக்கிறோம், போற போக்குல பேசிட்டு போயிடுறோம், யார் நம்மளை கேட்க போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். இவைகளுடைய ஒட்டுமொத்தத்தினுடைய விளைவு என்பது இந்த உலகத்துல நம்ம இருக்கிற வரைக்கும் புரியாது. மறுமை என்று வருகின்ற போதுதான் இப்படியெல்லாம் நான் பேசினேன், நான் இறைவா என்னை மன்னித்து விடுன்னு அங்க கேட்டா ஒரு மன்னிப்பும் கிடைக்காது. உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் தான் மன்னிப்பு. மறுமை என்று வருகின்ற போது நாம் செய்த அந்த தவறுகளுக்குரிய மன்னிப்பு என்பது அல்லாஹ்விடத்தில் மிக எட்டாக்கனியா தான் இருக்கும். இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்திலேயே நாம் ஒவ்வொரு உறுப்புகளையும் குறிப்பாக நம் நாவுகளை சரியான முறையில பயன்படுத்தணும்னு சொன்னா நாளை மறுமை நாளில் நாம் தப்பிச்சிருவோம். நம்ம அதிகமா சூரா யாசீனை ஓதி இருப்போம், ஆனா அதனுடைய அர்த்தங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த உலகத்தில் நன்மைக்கும் தீமைக்கும் நரகத்திற்கும் சொர்க்கத்திற்கும் போறதுக்கு காரணம் நாவு தான் சொல்றோம்ல. நாளை மறுமையில் இந்த நாவுனால பேச முடியாது. இந்த நாவு நாளை மறுமையில் பேச முடியாது. இந்த உலகத்துல கை பேசுமா? நம்ம கால் பேசுமா? நம்முடைய கண்கள் பேசுமா? சொன்னா கிறுக்கன்னு சொல்லுவோம், அதை எப்படா பேசும்? ஆனால் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், மறுமை என்று வருகின்ற போது அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம், உங்க வாய்க்கு பூட்டு போட்டுருவாங்க அல்லாஹ். உங்கள் நாவு பேச முடியாது. உங்களுடைய குற்றங்களுடைய பத்திரிகை முன்னால் நிறுத்தப்படுகின்ற போது, உங்கள் கண் முன்னால் காட்டப்படுகின்ற போது அந்த தீமைகளை எல்லாம் பார்த்துவிட்டு உங்களால் மறுக்க கூட முடியாது. ஏனென்று சொன்னால் உங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற அந்த குற்றப்பத்திரிகையினுடைய சாட்சிகள் வெளியில் இருந்தெல்லாம் வராது. வெளியில இருந்தெல்லாம் யாரும் வந்து சாட்சி சொல்ல மாட்டாங்க. அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள் கால்கள் உங்களுக்கு சாட்சி சொல்லும்.
ஆமா, இந்த இடத்திற்கு ஒரு தீமையான ஒரு சினிமாவை பார்க்கறதுக்கு இவன் நடந்து செல்வதற்கு இவனுடைய காலாகிய நான் உதவி செய்தேன். இந்த கால் அல்லாட்ட சாட்சி சொல்லும், டைமோட சொல்லும், என்ன படத்துக்கு போனீங்கன்னு சொல்லும், என்ன நடிகருடைய படத்துக்கு போனீங்கன்னு சொல்லும், எவ்வளவு நேரம் உட்கார்ந்து இருந்தீங்கன்னு சொல்லும், எந்த தேட்டருக்கு போ, எல்லாவற்றையும் அப்படியே ஆதாரபூர்வமாக இந்த காலு பேசும். ஒருத்தருடைய பொருளை அபகரிக்க போனோம்னா அந்த நடந்ததுக்கு இந்த காலு சொல்லும். அவன் பொருளை எடுத்ததற்குண்டான அந்த தீமையை நான் இவனுக்கு உதவினேன், என் கை சொல்லும். அந்த அந்த பொருளை, திருட்டு பொருளை பார்ப்பதற்காக நான் உதவி செய்தேன், என்னுடைய கண்ணு அங்க பேசும். இது நான் சொல்ற வார்த்தை இல்ல, குர்ஆன்ல வருது. அல்யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். இந்த உலகத்தில் நீங்கள் எவைகளெல்லாம் சம்பாதித்துக் கொண்டிருந்தீர்களோ, என்னெல்லாம் செஞ்சீங்களோ, அத்துணையும் உங்கள் உறுப்புகளில் ஒவ்வொன்றும் அல்லாஹ்விடத்தில் எதிராக, உங்களுக்கு எதிராக பேசும். அப்ப நம்ம கேட்போமா, லிம்ம ஷஹித்தும் அலைனா, ஏடா உலகத்தில் இருக்கும்போது திருடுனப்ப திருடுறதுக்கு கையை நீட்டுன, நடன்னப்ப நடந்த, பேசுங்கிறப்ப பேசுன, பாருங்கிறப்ப பார்த்த, எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப எனக்கு எதிராக நீ சாட்சி சொல்லுகிறாயே என்று கூட நாம் கேட்போமாம். அப்ப அந்த உறுப்புகள் சொல்லுமாம், அல்லாஹு தான் என்னை பேச வைச்சான். தப்ப முடியுமா? அல்லாட்டிருந்து தப்ப முடியுமா? விட்டுருவானா அல்லாஹ்? இந்த உலகத்திலேயே சாட்சிகளோடு ஏதாவது ஒரு தண்டனை, ஒரு இது போய் குற்றம் கோர்ட்டில் நிரூபிக்கப்பட்டுச்சுனாவே தம் தப்பிக்க முடியல. நாளை மறுமையில் அல்லாஹ்வை யாராவது ஏமாற்ற முடியுமா? கோடான கோடி படைப்புகளை படைத்து நிர்வகித்து எந்த விதமான ஊனும் உறக்கமும் இல்லாத ஒரு மிக பெரும் நித்திய ஜீவனாக இருக்கின்ற வல்லமை படைத்த அல்லாஹுவை யாராலும் மாற்ற முடியுமா? இது பண்ண முடியாதல்ல, அவனை போய் பணி வைக்க முடியாதல்ல. இப்ப அங்கு அந்த நிலைமைகளை எல்லாம் நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நம்முடைய தீமைகள் குறைந்துவிடும். இதில் எல்லாவற்றுக்கும் மிக முக்கிய காரணமாக இருப்பதால் தான் இந்த நாவை பற்றி நபிகளும் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக நமக்கு சொல்லுவாங்க. இன்னொரு ஹதீஸ்ல வருது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்களாம் சஹாபாக்கள், நரகத்துல மனுஷனை அதிகமாக உள்ள தள்ளுறது என்னன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரெண்டு விஷயம் நாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனுஷனை அதிகமாக நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கின்றது எதுன்னு கேட்டப்போ இரண்டு ஓட்டைகள் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று மனிதனுடைய நாவு, இரண்டாவது அவனுடைய மர்மஸ்தானம். இந்த இரண்டு துவாரங்கள் தான் மனிதனை அதிகமாக நரகத்திற்குள் கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையாக சொல்கிறார்கள். பல்வேறு ஹதீசுகள்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்வதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்விடத்தில் அவங்க பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. யா அல்லாஹ், என் நாவினால் ஏற்படுகின்ற தீங்குகளை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், என் கரங்களினால் ஏற்படுகின்ற தீங்குகளை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், என்னுடைய பார்வையினால் ஏற்படுகின்ற தீங்குகளை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன், என் கால்களினால் ஏற்படுகின்ற தீங்குகளை விட்டு உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, துவா கேட்டிருக்கிறாங்க. அப்படின்னா நம்ம எப்படி துவா கேட்கிறோம் அல்லாட்ட இதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறதே கிடையாது. நம்ம வாழ்க்கையில வந்தா அல்லாஹ் அக்பர் தொழுகிறோம், தொழுக முடிஞ்சிச்சா வியாபாரம் நடக்கணும், புள்ள குட்டி நல்லா இருக்கணும், காசு நிறையா வரணும், கடன் இருக்கக்கூடாது, பேங்க்ல இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கு சீக்கிரம் வட்டி கட்டி முடிச்சு அந்த பொருளை அந்த மாதிரி உலகத்தினுடைய தேவைகளைத்தான் நமக்காக நாம் கேட்கிறோம். நமக்காக மறுமைக்கான எதை பற்றியும் நம்ம சிந்திக்கிறது இல்லை. ஒவ்வொரு நேரத்தில் அல்லாஹ்ட்ட கேட்க வேண்டிய விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயங்கள் இது. என் நாவை பாதுகாக்கின்ற ஆற்றலை எனக்கு தா, என்னுடைய உடல் உறுப்புகளால் நான் மறுமையில் கேவலப்படுவதை விட்டு என்னை பாதுகாக்கிறியா அல்லாஹ் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டிய மிக முக்கியமான துவாக்களில் இதுவும் ஒன்று. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொல்றாங்க, பேசனா நல்ல வார்த்தையை பேசு, இல்லைன்னா பேசாம வாயை மூடி மௌனமாக இருந்து கொள்ளுங்கள், இதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் வாயை திறந்தாவே நல்லதை பேசுறதா இருந்தா வாயை திறங்க, இல்லைன்னா வாயே திறக்காதீர்கள் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எச்சரிக்கை செய்யறாங்க போது இதனுடைய விபரீதங்களை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. வல்லவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நாவுகளை பாதுகாத்து நற்காரியங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக, நன்மையான விஷயங்களுக்காக நம்முடைய வாய்களை திறக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தருவானாக. நாவினால் ஏற்படுகின்ற எல்லா விதமான தீங்குகளை விட்டு நம்மையும் நம் குடும்பத்தாரையும் நம் பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. இந்த நாவின் மூலியமாக சுவனத்தை அடையக்கூடிய நற்பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.